ஆந்தையோட கிளாக்கெல்லாம் வீட்டில் வாங்கி வைக்கலான்றாங்க ஏன்னா ஆந்தை வந்துட்டு மகாலட்சுமியோட வாகனம் அதனால் அதில் முழிச்சா ரொம்ப நல்லதுன்றாங்க பொதுவாக ஆந்தையை பார்த்தா பல பேர் பயந்து தான் கேள்விப்பட்டிருக்கும் இப்போ டோட்டலாக வேறு மாதிரி சொல்கிறாங்களே அதே மகாலட்சுமியுடைய வாகனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருந்தது அப்படின்னா அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் வந்து எந்த வீட்டில் வந்து உட்காருதோ அந்த வீட்டில் உயிர் பாதிப்பு ஏற்படுது மரணம் சம்மந்தப்பட்ட கண்டங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருக்குது ராஜயோகம் டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஆன்மீக தகவல் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க பல விதமான சந்தேகம் இருக்கும் எது உண்மை எது போய் எதை நம்ம ஃபாலோ பண்ணலான்ற பல கேள்விகள் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அழகான கேள்விக்கான பதிலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போகிறாரு ராஜயோகம் டாக்டர் கே சார் அவர்கள் அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவா வாஸ்துப்படி வீட்டை மாத்த முடியல மாதிரி பல பேர் பெரிய மாற்றங்கள் கொண்டு சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வைக்கலாம் இப்போ ஒரு ட்ரெண்டாவே மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம் ஒரு காலத்தில் மணி பிளான் எல்லாருமே வளர்த்துட்டு சொல்கிறாங்கன்னா ஆந்தை பொம்மை ஆந்தை பொம்மையில நம்ம காலையில் எழுந்தோன்னு கண் விழிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க ஆந்தியோட கிளாக் எல்லாம் வீட்டில் வாங்கி வைக்கலான்றாங்க ஏன்னா ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம் அதனால அதில் முழிச்சா ரொம்ப நல்லதுன்றாங்க பொதுவாக ஆந்தையை பார்த்தா பல பேர் பயந்து தான் கேள்விப்பட்டிருக்கும் இப்போ டோட்டலா வேற பொதுவாகவே ஒரு வீட்டில் நீங்கள் குடியிருக்கக்கூடிய அந்த வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த வாஸ்து குறைபாடுகளுக்கு பொம்மை வந்து சரி கட்டுது அல்லது பொம்மை வந்து உங்களுக்கு வந்து அதை ஓரளவு தவிர்க்குது அல்லது அந்த பொம்மை வந்து காப்பாற்றுது அப்படிங்கிறது எல்லளவு கூட உண்மை கிடையாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னு கேட்டீங்கன்னா வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஜாதக ரீதியாக மட்டுமே ஒரு மனுஷாளுக்கு இந்த வயசுல இந்த காலத்துல இந்த யோகம் வருது அப்படின்னா அந்த யோகம் கண்டிப்பாக வரக்கூடிய கடவுளால் வகுக்கப்பட்ட அந்த யோகத்தை கடவுளாலேயே தடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த பிரபஞ்ச சக்திக்கு உண்டான சிறப்பாக அப்படிப்பட்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த அம்சத்தில் வந்து ஒரு வீட்டில் குடியிருக்கிறதுக்காக ஒரு சிறு வாஸ்து குறை இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொம்மையை வச்சுக்கும் பொழுது அந்த பொம்மை நன்மை செய்யுமா அப்படிங்கிற விஷயத்தில் உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி வாஸ்து குறைபாடு இருக்கிறதாக உங்களுடைய மனசுல வந்து சஞ்சலம் ஏற்படுறது இல்லையா நீங்க வந்து சந்தோஷமா இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் சந்தேகம் அல்லது சஞ்சலத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுறாங்க அப்படி சஞ்சலம் அல்லது சந்தேகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டில வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னு வாழ்க்கையில குழப்பத்தில் உள்ளவங்க வந்து நீங்க பல்வேறு விதமான விஷயங்களை கடைப்பிடிக்கிறது அப்படிங்கறத விட உங்களுடைய வீட்டில் அகல் விளக்கு ஏத்தி வைக்கிறது வீட்டினுடைய நிலை வாசல் வீட்டு காம்பவுண்ட் ஒரு வாசல் அது கிடையாது உங்களுடைய வீட்டில நிலை வாசல்ல மண் விளக்குல அகல் விளக்குல நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றி அந்த நல்லெண்ணெய் தீபத்தை ஏத்தி வைக்கிறது மிக மிக இருக்குது இந்த நல்லெண்ணெய் விளக்கு கூட வாரம் முழுவதும் ஏற்ற கூடாது வாரத்துல இரண்டு நாள் அதாவது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள்ல தான் ஏத்தனும் இந்த செவ்வாய் வெள்ளி இரண்டு நாட்களுமே மாலை நேரத்தில் மட்டும்தான் ஏத்தனும் காலை நேரத்தில் ஏத்தி வைக்க கூடாது விஷயத்தை நமக்கு சாத்திரம் சொல்லி வச்சிருக்குது இந்த மாதிரி மண் விளக்குல வந்து நல்லெண்ணெ மட்டும் ஊற்றணும் இன்னைக்கு நிறைய பேர் எதுக்கு இருக்கிற வீட்டில் வந்து வசதியை காட்டிக்கிறதுக்காக வேணும்னே நெய்யை ஊற்றி பண்ணுறது இல்லை வேறு விதமான விஷயங்களை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது எதார்த்தமில்லாத நடைமுறைக்கு ஒவ்வாத நடைமுறையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அதனால் நல்லெண்ணெய் மட்டும்தான் அதாவது தேங்காயில வந்து எண்ணெய் எடுக்கும்போது அது தேங்காய் எண்ணெய் இருக்குது வேப்பங்குட்டையில் எண்ணெய் எடுக்கும் பொழுது அது வேப்ப எண்ணெய் அறுந்துகிட்டு இருக்குது கடலில் வந்து எண்ணெய் எடுக்கும் பொழுது கடல் எண்ணெய் அப்படின்னு பயிர் வச்சிருக்குது ஆனால் எள்ளில் எடுக்கப்படுகிற அந்த எண்ணெய்க்கு மட்டும் எல் எண்ணெய் என்று சொல்லிவிட்டு சொல்லாமல் நல் எண்ணெய் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுக்கிற ஒரு சூட்சமத்தை தயவு செய்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அதனால் அந்த நல்லெண்ணெய் அந்த எழில் வரக்கூடிய எண்ணெய் தான் மிகப்பெரிய நல்ல எண்ணெயாக இருந்துகிட்ருக்குது உடலுக்காக இருந்தாலும் சரி உணவுக்காக இருந்தாலும் சரி தெய்வ சம்மந்தப்பட்ட காரியங்களுக்காக இருந்தாலும் சரி மிகப்பெரிய நல்லெண்ணெயாக இருந்துகிட்ருக்கிறனால தான் அதை நல்லெண்ணெய் அப்படிங்கிற பெயர் வந்து பெரியவங்க வச்சுருக்கிறாங்க அந்த நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் அகல் விளக்கு ஏற்றி வைக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஆகம விதியில் சொல்லப்பட்டிருக்குது அப்படி இந்த மாதிரி அகல் விளக்கில்

சரி அல்லது வேறு விதமான போட்டி பொறாமையாக இருந்தாலும் சரி அல்லது மறைமுக சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயங்களை அடியோடு தகர்த்தெறியக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கல்லுப்பு நல்லெண்ண விளக்கு கொடுக்குது அப்படிங்கிறது வந்து நாம எல்லாருமே யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது இந்த மாதிரி சாதாரணமாக உங்களுக்கு திருஷ்டி இருக்குது சாதாரணமாக கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வெறுமனே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம் அதுவே கஷ்டம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது போட்டி பொறாமை அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது மன சங்கடம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது குடும்பத்தில் வாக்குவாதம் மிகுதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி அந்த அகல் விளக்கு கடையில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெற்றிலை அல்லது மா இலை அல்லது அரச இலையை வச்சு அது மேலே கொஞ்சம் கள்ளுப்பு வச்சு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது எப்படிப்பட்ட துன்பங்களையும் ஓரளவு துரத்தி அடிக்கக்கூடிய அல்லது அந்த துன்பங்களில் இருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சக்தியை இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறது அகல் விளக்கு உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது நீங்கள் நிகழ்ச்சியில் கேள்வி கேட்ட மாதிரி அதாவது மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கிறதுனால ஆந்தையுடைய படத்தை வந்து வீட்டில் வச்சுக்கலாம் ஆந்தையுடைய படத்தில் வந்து வால் கிளாக் வாங்கிக்கலாம் ஆந்தையுடைய படத்தை வந்து வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை நீங்கள் கேட்கும் பொழுது மகாலட்சுமியுடைய வாகனம் ஆந்தை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் கூட எந்த சாஸ்திரம் அதாவது மகாலட்சுமியுடைய வாகனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருந்தது அப்படின்னா அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் வந்து அந்த மகாலட்சுமியுடைய வாகனம் என்று சொல்லக்கூடிய ஆந்தை எந்த வீட்டில் வந்து உட்காருதோ அந்த வீட்டில் உயிர் பாதிப்பு ஏற்படுது மரணம் சம்பந்தப்பட்ட கண்டங்கள் ஏற்படுது ங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது என்னுடைய சிறு வயதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வந்து அதாவது திடீர்னு ஒரு வீட்டில் வந்து ஆந்தை உட்கார்ந்தது அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது துக்கம் வரப்போகுது அப்படின்னு பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி அடுத்த நாள் அல்லது அதற்கடுத்து இரண்டொரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் திடீரென்று இள வயசில் உள்ளவர்களுக்கு கூட கண்டம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்ததுனால நான் மட்டுமல்ல நீங்கள் கவனித்து பாருங்க கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து இந்த ஆந்தை போன்ற சம்மந்தப்பட்ட இந்த வாகனம் அந்த பறவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உட்கார்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது உண்மையாக இருக்குது அந்த காலத்தில் வந்து சாம கோடாங்கி அப்படிங்கிற எல்லாம் கற்றுக்காம சாதாரணமாக ஒரு வீட்டை பார்த்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய எஜமான பார்த்தாலே குறி சொல்லக்கூடிய இந்த வீட்டுக்கு நல்லது நடக்குது இந்த வீட்டுக்கு கெடுதல் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தன்னுடைய குறியால் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை வச்சிருந்தாங்க அதற்கு வந்து பல்வேறு விதமான சிறப்புகளை வந்து கைங்கரியமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதில் ஒரு சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஆந்தை உட்காந்துது அப்படின்னா இரவு பனிரெண்டு மணிக்கு மேலே அந்த ஊருக்குள்ளே வீதி வீதியாக வளம் வரக்கூடிய அந்த சாம கோடாங்கி

வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு ஆர்வ கோளாரில் ஆந்தையை வாங்கி வைக்கலாம் ஆமையை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு அதாவது ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அதே மாதிரி ஆந்தை உட்காந்த வீட்டில் தேவையில்லாத அதாவது துக்கங்கள் ஏற்படுது அல்லது கண்டங்கள் ஏற்படுங்கிற விஷயத்தை சாஸ்திர சாஸ்திரம் சொல்லியிருக்குது அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அதே சாஸ்திரம் ஆந்தையை கொண்டாந்து வீட்டில் வச்சுக்க அல்லது வால் வச்சுக்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்ல கிடையாது வால் வீட்டில் இருக்கலாம் ஆனால் இருக்கிற வால் கிளாக் ஓடிட்டு இருக்கு இல்லையா அந்த வாழ்த்துகளாக பார்த்து நீங்களும் ஓரளவு சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற செல்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஓடி வரும் ஆந்தவரதோ ஆமவரதோ அடுத்தவங்க வர்றாங்களோ அது நமக்கு தேவையில்லை ஆனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்பில் நிச்சயமா வரும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் களைப்பில்லாமல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஓகே சார் ஒரு சின்ன கேள்வி அதுல நீங்கள் முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரையாகவே எங்களுக்காக சொல்லி முடிச்சிருக்கீங்க நன்றி சார் சோ பல பேருக்கு இந்த புதுமையான விதமான ஒரு ஆந்திய உள்ள கிளாக்கை வைக்கலாமான்ற ஒரு கேள்வி இருந்திருக்கும் பல பேர் ஆர்வமாகவும் கேட்டிருப்பீங்க நிச்சயமா அதற்கான பதில் இன்னைக்கு நிகழ்ச்சியில உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதே போல வேறொரு தகவலோட உங்களை சந்திக்கிறோம் நன்றி நிச்சயமா இன்றைய தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிகழ்ச்சி பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும் இதே போல வேற ஒரு சுவையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி